Telugu, Bollywood, Hollywood, Kollywood எங்கே போனாலும் எங்கள் ஆள் கலக்கிடுவார் ப்ரோ.
தெலுங்கு டேரக்டரோ தமிழ் டேரக்டரோ நடிக்கிறது தனுஷ் தானே, அப்போ கண்டிப்பா படம் ஹிட் ஆகும்.
யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு. அவர் ஒத்துனுக்காருன்னா அந்த அந்த மனசு தான்.
நெகட்டிவிட்டின்றது இருப்பாங்க தான், பட் அது நம்ம எடுத்துக்கிறதுல தான். நாங்களாம் அது காதுக்கு எடுத்துக்க மாட்டோம்.
இந்த அளவுக்கு சொல்லி பண்றாருன்னா படம் அந்த அளவுக்கு இருக்கும், படம் அந்த அளவுக்கு நின்று பேசும்.
ஒரு தமிழ் ஆடியன்ஸுக்கும் சாரி ஒரு தமிழோட டேரக்டருக்கும் ஒரு தெலுங்கோட டேரக்டருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு படம் எடுக்கிற விஷயத்துல. அதை பத்தி உங்களோட கருத்து? நீங்க ஒரு மாரி பாக்குறதுக்கும் ஒரு kuberaa பாக்குறதுக்கும் நிறைய நிறைய வித்தியாசம் இருக்குல்ல?
மாரி வந்து கதை ரிலேட்டடா இல்லை, ஃபேன் இது சம்மந்தமா. kuberaa வந்து ஸ்டோரி இதுவாகவும் ஆக்டிங் இதுவாகவும் இருக்கும்.
நீ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாரோட ரசிகரா இருக்கு?
தனுஷோட ஃபேன் தான்.
தனுஷோட ஃபேன் தான். தனுஷோட படத்துலயே இது ஒரு மைல்கல் அமையுமா?
ஷுவரா இருக்கும்.
லாஸ்ட்டாக வந்து ராயன் படம், ராயனுக்கு அப்புறம் ஒரு kuberaa வந்திருக்கு. இப்போ கண்டிப்பாக அது பிளாக் பஸ்டராக இருக்கும். கேரக்டர் பார்த்தீங்கன்னா இதில் பயங்கரமாக இருக்குது. பிச்சைக்கார வேஷத்துலேருந்து ஒரு ஹை கிளாஸ்லேருந்து போகிறாரு. ஒரு ஒரு போஸ்டரும் ஃபர்ஸ்ட் லுக்லேருந்து ட்ரெய்லர், டீசர் எல்லாமே பார்த்துருப்பீங்க. எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் செலிப்ரேஷனுக்கு ஆரம்பிச்சிடும். ரோஹினி ஃபுல்லாக இனிமேல் நாங்கள் தான் இங்கே.
இல்ல, ஒரு தமிழ் டேரக்டர் எடுக்கிறதுக்கும் ஒரு தெலுங்கு படத்தோட டேரக்டர் எடுக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு. அதை பத்தி உங்களோட கருத்து?
ஓ, தெலுங்கு, பாலிவுட், ஹாலிவுட், கோலிவுட் எங்கே போனாலும் எங்கள் ஆள் கலக்கிடுவார் ப்ரோ. எங்கே இருந்தாலும் கலக்கிடுவார். எங்கள் ஆள் பயங்கரமாக பண்ணுவார். ஆக்டிங்லாம் குறை சொல்லவே முடியாது. தனுஷை வந்து கண்டிப்பாக குறை சொல்லவே முடியாது ஆக்டிங்ல வந்து.
கண்டிப்பா தனுஷ்னாவே அந்த ஒரு நடிப்பும் சரி, அந்த ஒரு மாசினும் சரி, இந்த படத்துல ஒரு பிச்சைக்காரன் நடிச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
அவர் கேரக்டர் வந்து சூஸ் பண்ணி தான் எடுப்பார். ஒரு ஒரு படத்தையும் கால் ஷீட் சைன் போடுறாருன்னா சூஸ் பண்ணி தான் அவர் எடுப்பார். படம் ரிலீஸ் ஆக போகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எல்லாரும் பாருங்கள், பயங்கரமாக இருக்கும் படம்.
தனுஷோட படம் அவரோட வாழ்க்கையில இது எப்படி இருக்கும்?
எப்படி இருக்க போகுதுன்னு சொல்றீங்களா? எங்களுக்கு
மைல்கல்லா இருக்குமா? ஒரு மைல்கல்லா இருக்குமா? மைல் ஸ்டோனா இருக்குமா?
ஆமா, மேபி அப்படிதான் நினைக்கிறோம். நாங்க ஈகர்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மேபி மூவி பார்த்ததுக்கு அப்புறம் திருப்பி வந்து வேணும்னா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்றோம். நாங்களே வந்து எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். வந்த உடனே போயிட்டு தலைவர் எப்படியோ மாஸ்க் காட்ட தான் போறாரு, அது பார்க்கணும்.
எல்லாமே ஒரு வைப்பா தான் வந்திருக்கு. எல்லாமே ஒரு என்டர்டைன்மெண்ட்டை தான் பார்க்கணும்னு நினைக்கிறோம்.
கண்டிப்பா நீண்ட நாட்களுக்கு பிறகு தனுஷ் அவர்களோட படம் வந்திருக்கு. இது நீங்க எப்படி செலிப்ரேஷன் பண்ண போறீங்க?
எல்லாமே சந்தோஷம்தான். பார்த்து அதுக்கு ஒரு அளவே இல்லை. ஆக்சுவலாக வந்து எங்களோட பாஸ் தான் எங்களை எல்லாருமே ஒரு கேதர் பண்ணி கூட்டு வந்திருக்கா. அவர் வந்து பார்த்தீங்கன்னா டை ஹார்ட் ஃபேன் சொல்லிக்கலாம். ஸோ அவருக்காக நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். எங்களுக்குமே வந்து ஒரு எப்படி சொல்றது வைப் இருக்கு, பார்க்கணும் அது எப்படி இப்போ அப்கமிங் எப்படி வரப்போகுதுன்றது. நாங்கள் எல்லாமே ஒரு ஆஃபீஸ், எங்களோட பாஸ் அவர் வந்து அவருக்கு வந்து ஒரு எல்லாருமே எல்லாம் கூட்டிட்டு போயிட்டு பார்க்கணும்னு ஒரு ஆசை.
பாஸ்ன்னு
எங்களோட சார், ஆமா, எங்களோட கம்பெனி ஓனர்.
அதாவது தலைவர் சொல்லுவார் ஒன்னே ஒன்று, சினிமாவில் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கற்றுக்கிட்டே இருப்பேன்னு சொல்லுவார். அது மாதிரி இது ஒரு வேறு மொழின்னு சொல்ல முடியாது, அது ஒரு வேற அந்த ஒரு டேரக்டர் வந்து நம்ம எவ்வளோ கற்றுக்குறோம், அதான் அந்த இது வேற. இது தெலுங்குக்கு தமிழுக்கு
இல்ல, அப்படி கிடையாது. ஒரு தமிழ் டைரக்டர் எடுக்கிற ஒரு படத்துக்கும் தெலுங்கு டைரக்டர் எடுக்கிற படத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு அந்த ஆடியன்ஸுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். தெலுங்கு ஆடியன்ஸ்னால் அங்கே தெலுங்கோட அந்த பீப்புள்ஸோட வாழ்ந்து அவங்களோட உணர்வுகளை தெரிஞ்சு எடுத்திருப்பாங்க. ஸோ அங்கே உள்ள பீப்புள்ஸ் கனெக்ட் ஆகும், ப்ளஸ் தமிழ் பீப்புள்ஸுக்கும் கனெக்ட் ஆகிற மாதிரி எடுப்பாங்க. அதான் டிஃப்ரென்ஸ் நினைக்கிறேன்.
இது வந்து கமர்ஷியல் படம் கிடையாதுன்னு தனுஷ் சார் சொல்லிட்டாரு.
கண்டென்ட் ஓரியன்டா ரொம்ப கருத்துக்கள் நிறையா இருக்கும்.
இது ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஃபேன்ஸுக்கு எந்த படம் எடுத்தாலும் நாடி நரம்பு ரத்த சாதம் எல்லாமே ஊறி போன ரசிகர்களுக்கு படம் வந்து எப்படி எடுத்தாலும் நாங்கள் வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். Each and every frames enjoy பண்ணுவோம்.
கண்டிப்பா இந்த படம் வந்து தனுஷ் வந்து ஒரு டிஃப்ரெண்டான ரோல் நடிச்சிருக்காரு. பிச்சைக்காரன் கெட்டப்லையும் அதே மாதிரி டிஃப்ரெண்டான கெட்டப் இருக்கு. உங்களோட எதிர்பார்ப்பு என்ன இருக்கு இந்த படத்துக்கு மேல?
ஆமாம், நாங்கள் இந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கெட்டப் யாருமே போட முடியாத கெட்டப்லாம் நாங்கள் எதிர்பார்க்குறோம். என்ன நிறைய எதிர்பார்க்குறோம். அவர் கண்டிப்பாக பண்ணுவார். இந்த படத்துக்கு வந்து இந்த கெட்டப்புக்கு பாருங்க, கண்டிப்பாக எப்படி சொல்றது, ஆஸ்காரோட கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கு.
சரி, ஒரு கமர்ஷியல் ஹீரோ எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா கமர்ஷியல் படம் நடிச்சு போனாங்க. இவ்வளவு பெரிய ஃபேன் பேஸ் எதுக்காக கண்டென்ட்?
அவர் வந்து கண்டென்ட் ஓரியன்டா அப்போதான் ஃபேன்ஸுக்கு வந்து பிடிக்கும்னா ஒரே மாதிரி படம் எடுக்கக்கூடாதுன்னா வெற்றிகள் வந்து நமக்கு வந்து ஒரே இதில் கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கக்கூடாது. நம்ம அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் போனால் வளருவோம், படம் நல்லா பெரிய லெவலில் போகும், எல்லாருக்கும் ஆடியன்ஸ்க்கு ரீச் ஆகும், எல்லா லெவல் ஆடியன்ஸுக்கும்.
இசை வெளியீட்டு விழால அவர் வந்து யாரையும் குத்தி பேசுறதா சொல்றாங்க. யாரா?
அது யாருக்கு குத்தி பேசினாலும் அவங்களுக்கு தெரியும், நாங்கள் சொல்ல தேவையில்லை. அது சோசியல் மீடியாவில் இருக்கவங்க கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அது வந்து அவருக்கு அவர் பேச வேண்டிய அவசியமே இல்லை. தான் ஃபேன்ஸுக்காண்டி தான் அந்த ஃபேன்ஸோடைய பேச வேண்டியது அவர் அங்கே பேசியிருக்காரு.
இருக்கிற எல்லா இசை வெளியீட்டு விழாவிலே அவர் யாராச்சும் குத்தி குத்திக்கிட்டே
ஆமாம் ஆமாம், ஏன்னா எல்லா தடவையும் அவர் அமைதியாக போயிடுவார். நேரம் மேக்ஸிமம் அவர் ஆடியோலேருந்து ரொம்ப பெருசாக சிம்பிளாக வச்சுட்டு போயிடுவார், எதுக்கு அப்படின்னு. ஆனால் படம் பேச நம்ம பேசக்கூட படம் பேசணும் அவருடைய கொள்கை.
கண்டிப்பா இந்த படம் செம்ம ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவ்வளோ எஃபர்ட் போட்டிருக்காரு. அவர் போட்ட எஃபர்ட்க்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும்.
ஒரு தெலுங்கு டைரக்டர் வந்து எடுத்திருக்காரு, அதை பத்தி உங்களோட
தெலுங்கு டைரக்டரோ தமிழ் டைரக்டரோ நடிக்கிறது தனுஷ் தானே, அப்போ கண்டிப்பா படம் ஹிட் ஆகும்.
வெற்றிமாறனோட இவர் வந்து அதிகமாக பயன்படுத்தி இருப்பாரா தனுஷ்?
மேபி இருக்கலாம், மேபி not. படம் பார்த்தா தெரிஞ்சிரும். நான் தனுஷோட தீவிர ஃபேன்.
தனுஷ் நடிச்ச படத்துலயே உங்களுக்கு என்ன படம் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு 3 தான் ரொம்ப பிடிக்கும்.
3 மட்டும் தான்.
3 மட்டும் சொல்ல முடியாது, ஆனால் அது ரொம்ப பிடிச்ச மூவி.
ஏன்னா இது அவர் ஏற்கனவே சொல்லிட்டாரு, கமர்ஷியல் ஃபிலிம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு இசை வெளியீட்டு விழாலையும் யாரையாச்சும் ஒருத்தர் குத்தி குத்தி பேசிக்கிட்டே இருக்காரு. யாருதான் அவரு?
அவர் யாரெல்லாம் டார்கெட் பண்றாங்களோ அவர் திருப்பி அவங்க டார்கெட் பண்றாங்க.
யாருன்னு தெரியலையே, ஒரு ஃபேன்ஸுக்கு தெரியணும்ல.
தெரியும் தான், அதை சொல்லணுமா?
அதை பற்றி என்ன சொல்ற, சந்தோஷம் தான். அவர் படம் வந்தாலே எப்பவுமே தலைவனை ஸ்க்ரீனில் பார்த்தாலே போதும்.
ஒரு பிச்சைக்காரன் நடிச்சிருக்காரு, அதை பத்தி
அவர் டெடிகேஷன் தான், நான் வேற எதுவுமே சொல்ல முடியாது.
ப்ரோ. அவரோட ரேஞ்சுக்கு வந்து அவர்லாம் அப்படி நடிக்கவே கூடாது. அவர் எவ்வளோ பெரிய ஆள், நீங்களே சொல்லுங்கள்
யாராச்சும் அப்படி அந்த மாதிரி ஒத்துப்பாங்களா? யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அந்த மாதிரி நடிக்கிறதுக்கு. அவர் ஒத்துனுக்காருன்னா அவர் அந்த அந்த மனசு தான்.
ப்ரோ. அவர் வந்து டேரக்டர் நம்புறாரு ப்ரோ. அவர் வந்துட்டு இப்போ ஒரு அதுதான் இந்த படம் கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு தான், மூணாவது நேஷனல் அவார்டு
அவர் இன்னொன்று மதிக்கிறாருன்றதை விட அவர் தொழிலுக்கு அவர் உண்மையாக இருக்காரு.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு தமிழ் டைரக்டரோட டைரக்ஷன், தெலுங்கு டைரக்ஷன் நிறைய வித்தியாசம். நாகார்ஜுனா நடிச்சிருக்காரு, அவரை விட இவர் ஹைப் ஆயிடுவார்.
என்னை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பிரித்து பார்க்கறது எனக்கு தப்புன்னு தோணுது. பிரிச்சு எதுக்கு பிரித்து பார்க்கணும்?
ப்ரோ.
அவர் இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு போறாரு இப்போ.
பிரித்து பார்க்கணும்னா வந்துட்டு சிவகார்த்திகேயனை பிரித்து பார்க்கணும்.
இரு இரு அடி.
அவன் பேசுறது தான் தப்பு, நீங்களே சொல்லுங்க
இப்போ என்னன்னா பிரிச்சு பார்க்க மீன்ஸ் பிரிச்சு பார்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம பிரிச்சு பார்த்தா இன்டர்நேஷ்னல் லெவலுக்கு அவர் போயிருப்பாரா? இல்லை நம்ம பேன் இந்தியான்ற ஒரு இது
ப்ரோ. நாங்கள் நடிக்காத படமே கிடையாது ப்ரோ. இந்த படமே 5 லாங்குவேஜ் பாருங்க. நீங்களே ஹிந்தியில் நடிச்சிருக்காரு, இங்கிலீஷ் படத்தில் நடிச்சிருக்காரு ப்ரோ. நாங்கள் தான் ப்ரோ எல்லாமே. இது வந்துட்டு மூணாவது நேஷனல் அவார்டு. இந்த படம் கன்ஃபார்ம் நேஷனல் அவார்டு அடிக்கும்.
இப்போ பிரிச்சு பார்க்காம இருந்திருந்தா இந்த பேன் இண்டியான்னு ஒன்று வந்திருக்காதுல்ல. எதுக்கு பிரிச்சு பார்க்கணும்? எல்லாரும் அவரோட இப்போ எல்லாரையும் தமிழ் டைரக்டர் தான் போட்டு நடிக்க வைப்பாங்க. எங்க அண்ணனை இன்டர்நேஷ்னல் வேர்ல்டு எல்லாத்துலேருந்தும் கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. அதுவே பெரிய விஷயம் எங்களுக்கு.
ஓகே மேம், தனுஷ் சார் வந்து இந்த ட்ரைலர் பாத்தீங்களா? கமர்ஷியல் படம் கிடையாது சொல்லிட்டாரு.
ஆக்சுவலா இல்ல.
ட்ரைலர் பாத்தீங்களா? எப்படி இருந்தது? என்ன எக்ஸ்பெக்டேஷன்?
இல்ல, எக்ஸ்பெக்டேஷன் எதுவுமே இல்லை. எங்களுக்கு தெரியும் அது எப்படியும் நல்லா தான் இருக்கு. நல்லா இல்ல, அது ஒரு பீக்ஸ் லெவலில் தான் இருக்கும்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ
எப்பயுமே வந்து தனுஷ் அவர்களோட ஒவ்வொரு டைலாக்லயுமே வந்து செஞ்சிருவேன் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக்ஸ் இருக்கும். இந்த படத்துல நீங்க எந்த மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்றீங்க? மாசா மாசா இருக்குமா, எப்படி இருக்கும்?
அதுக்கும் மேலதான், அதுக்கும் மேலதான் இருக்கும்.
நீங்க பிரஸ் மீட் பார்த்திருப்பீங்கல்ல, பிரஸ் மீட்ல வந்து தனுஷ் சாருக்கு ஒரு தனுஷ் சாரே சொல்லியிருந்தாரு, என் படம் வரும்போது மட்டும் நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்றாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க அதை என்ன யோசிக்கிறீங்க?
நெகட்டிவிட்டின்றது இருப்பாங்க தான், பட் அது நம்ம எடுத்துக்கிறதுல தான். நாங்களாம் அது காதுக்கு எடுத்துக்க மாட்டோம். பண்றவங்க பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு ட்ரிபிள் மடங்கா பாசிட்டிவ் ஸ்ப்ரெட் பண்றதுக்கு நிறைய பேரே இருக்காங்கல்ல. ஸோ அது முன்னாடி அது ரொம்ப சின்னதா தான் இருக்கும்.
ஆக்சுவலா இந்த படத்துல ரெண்டு பெரும் நடிகர்கள் இருக்காங்க, நாகார்ஜுனா, தனுஷ் இருக்காரு. நாகார்ஜுனா வந்து வின் பண்ணிட்டு வர நடிப்புல
அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்கவுங்களோட நடிப்புன்றது அவங்களுக்கு எப்படியோ எப்படி இருந்தாலும் இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் டாமினேட் பண்ணுவாங்க, நான் எங்கேயும் சொல்ல முடியாது. மேபி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், இன்னும் தெரியல. பார்த்ததுக்கு அப்புறமா மேபி உங்களுக்கு நாங்கள் அது என்னன்னு சொல்லிட்டு சொல்றோம்.
ஒரு படத்துல
ஸோ இவங்க தான் வந்து எங்களை எல்லாருமே கோஆர்டினேஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க, எங்களோட மேனேஜர்.
இல்ல முக்கியமான கொஸ்டின் தான், ஒரு படத்துல எப்படி சிவாஜியும் எம்ஜிஆர் நடிச்சா எப்படி ஹைப் இருக்குமோ, நாகார்ஜுனாவும்
இல்ல, ரெண்டு பேருக்கும் தனித்தனி செப்பரேட்டான விஷயம் இருக்குல்ல. ஸோ அவங்களோட விஷயம்னு ஒன்று இருக்கு. ஸோ அதுபடி அவங்களோட எக்ஸ்பெக்ட் நாங்கள் எதிர்பார்க்குறோம். தென் தனுஷ் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு இந்த மூவிக்காக.
யார் அதிகமா ஸ்கோர் பண்ணுவா?
நிறைய அந்த பர்டிகுலர் கேரக்டருக்காக ஒரு 10 டேஸ் வந்து அந்த குப்பை தொட்டி பக்கத்துலேயே நான் இருந்திருக்கேன். ஸோ நிறைய விஷயம்லாம் நாங்கள் இன்டர்வியூல பார்த்தோம். ஸோ அதெல்லாம் எந்த அளவுக்கு வந்து ஸ்க்ரீனில் வந்திருக்குன்றதை ரொம்ப ஈகரில் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இருக்கும்.
எப்பவுமே ரொம்ப காமா இருப்பார் தனுஷ் சார். எந்த பிரஸ் மீட்டா இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப காமா, சிவன் தான் எல்லாமே காரணம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாரு. இந்த பிரஸ் மீட் ரொம்ப கோவமா பேசுறாரு. நிறைய விஷயம்
ஏன்னா அந்த அளவுக்கு ட்ரோல் பண்ணிருக்காங்கல்ல, தலைவர் ரொம்ப ட்ரோல் பண்ணிருக்காங்கல்ல. ஸோ அதுக்கான விஷயம் இருக்கும்ல. இப்போ ஒரு பர்சன் ரெண்டு பர்சன் நாங்க எடுத்துக்கல.
ட்ரோல்ஸ்னா ஃபேன்ஸ் எப்படி பாக்குறீங்க?
ஏன்னா ட்ரோல்ஸ்
10 நிமிஷம் தான், இன்னும் ஒரு 10 நிமிஷம் தான் அந்த ட்ரோல் எல்லாமே காத்துல பறந்து போறோம், அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு.
யார் ட்ரோல் பண்ணாருன்னு தெரிய மாட்டேங்குது. அவர் பொடி வச்சு பொடி வச்சு பேசிட்டு இருக்காரு.
அதுதான் அவங்களே தெரிஞ்சுப்பாங்க. இன்னும் 10 நிமிஷம் தானே, மூவி ஸ்டார்ட் ஆனோடனே தெரியும் அவங்களுக்கு.
இல்ல, மேல இருக்கவங்கள பத்தி எப்பவுமே பேசிட்டு தான் இருப்பாங்க.
திருப்பி
ஸோ அவங்க அதை பத்தி கவனிக்க போறது கிடையாது. ஸோ அவங்க வழி பார்த்து அவங்க போயிட்டு தான் இருக்காங்க. ஸோ ட்ரோல் பண்ணிருக்காங்க, end of the day trolling மட்டும் தான் இருக்க போகுது. ஸோ அவர் வழியை அவர் சூஸ் பண்ணிட்டாரு. ஸோ அதுக்காக நம்ம அதுக்காக சப்போர்ட் பண்ணி தான் நாங்கள் எல்லாம் வந்திருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் 85 பீப்புள்ஸ் வந்திருக்கோம் எங்க ஆஃபீஸ்ல இருந்து.
எங்களோட ஆஃபீஸ், எங்களோட பாஸ்.
ஸோ எங்க சப்போர்ட் எப்பயுமே தனுஷ்க்கு எங்க சைட்ல இருந்து.